சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு Kovai women centre by Motherhood மருத்துவமனை சார்பாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை மற்றும் Rotary Club of Cotton City ஆகியோர் இணைந்து சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு வாக்கத்தான் நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபா காலனி பாரதி பார்க் சாலையில் துவங்கிய வாக்கத்தானை மூத்த வழக்கறிஞர் ஏ கே எஸ் என் சுந்தரவடிவேலு துவக்கி வைத்தார். இந்த வாக்கத்தானில் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்று சிறப்பித்தனர். இதில் கலந்து கொண்டோர் சாய்பாபா காலனி பாரதி பூங்காவில் தொடங்கி மூன்று கிலோமீட்டர் நடந்து விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை அடைந்தனர். வாக்கத்தானின் நோக்கம் குறித்து விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் மிருதுபாசினி கோவிந்தராஜன் கூறுகையில், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் ஹெச்பிவி தடுப்பூசி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் விதமாகவும் ஹெச்பிவி தடுப்பூசி போடுவதன் முக்கியத்துவத்தை பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்றதாக தெரிவித்தார்.
சர்வைக்கல் கேன்சர், அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது ஆஹ், நிறைய பெண்களுக்கு காமனாக நம்ம இந்தியாவில் காமனாக வரக்கூடிய ஒரு புற்றுநோய். ஆஹ், இதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம், கம்ப்ளீட்லி ப்ரிவென்டபிள் இன்ஃபேக்ட். இப்போ இந்த இந்த சர்வைக்கல் கேன்சர் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம்னா ஹெச்பிவி வேக்சினேஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு வகையான வைரஸ், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான வைரஸ். அந்த வைரஸ் தாக்குதல் இருந்ததுன்னா ஆஹ் பல ஆண்டுகள் கழித்து அது புற்றுநோயா மாறலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெச்பிவி வேக்சின் அவைலபிளாக இருக்குது. இப்போ இதை பற்றிய ஆஹ், விழிப்புணர்வு வந்து நிறைய பெண்களுக்கு பப்ளிக்ல இல்லை. இதை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாக்கத்தானை பண்ணுறோம். இன்ஃபேக்ட் இந்த மார்ச் மாதம் முழுசாவே வந்து சர்வைக்கல் கேன்சர் அவேர்னஸ் மந்த் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மந்த்தில் and along with Women's Day இதை பண்ணுறதுல we are very happy and very proud. இந்த வேக்சின் வந்து நிறைய கொஷின்ஸ் வருது. இதை லான்ச் பண்ணதுலேருந்து, இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணதுலேருந்து யார் போட்டுக்கலாம், எந்த வேக்சினை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வேக்சின்ஸ்ல நிறைய பிராண்ட்ஸ் அவைலபிளாக இருக்கு. பெஸ்ட் திங் என்னன்னா you should consult your doctor. So இங்கே வந்தீங்கன்னா வெதர் you are eligible, அந்த எலிஜிபிலிட்டி ஸ்க்ரீனிங்னு ஒன்று இருக்கும், ஒரு கன்சல்டேஷன் பண்ணணும். அண்ட் எந்தெந்த வேக்சின்ஸ் அவைலபிள், யாருக்கு எந்த வேக்சின் பொருந்தும் அப்படிங்கிறத your doctor can suggest. That is the best way to go ahead. இது ஒம்பது வயசு அஹ், முடிவடைந்த எல்லா குழந்தைங்களுக்கும், அஹ், பெண் குழந்தைங்களுக்கும் போடலாம், ஆண் குழந்தைங்களுக்கும் போடலாம். பட் இப்போதைக்கு we are advising for all girls. Twenty six years வரைக்கும் எல்லாருக்கும் போடலாம். But even after twenty six years partly effective அப்படிங்கிற டேட்டா நம்ம கிட்ட இருக்கு. அதாவது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட போடலாம். ஆஹ் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பிரெக்னென்ட் விமன் போடலாமா அப்படிங்கிறது. பிரெக்னன்சியில் we do not advise this vaccine. But delivery முடிஞ்ச உடனே, இம்மீடியட்லி ஆஃப்டர் டெலிவரி அண்ட் தாய்ப்பால் ஊட்டக்கூடிய பெண்கள், அதாவது பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் கூட தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாக்கத்தான் வழியா, இந்த ப்ராஜெக்ட் வழியா we want to create awareness about cervical cancer and more about cervical cancer prevention. Thank you.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு ஆஹ், அந்த நோயை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் ஒரு வாக்கத்தான் நடைப்பயணத்தை நடத்தியிருக்கோம்.